வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அன்பான தங்கமே, எதற்கு இவ்வளவு சோகம் வாழ்க்கையில்? வாழ்க்கையில் நாம் எதற்காக இவ்வளவு சோகமாக இருக்கிறோம் சார்? ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய காரணம் இருக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதை சுமக்கத்தான் இங்கு நான் உள்ளேனே, உன் அம்மா இருக்கிறேனே. உன் அம்மா இல்லாவிட்டால் தான் நீ கவலைப்பட வேண்டும். உன்னை கவனித்து எல்லா இடத்திலும் வழி நடத்தி உன்னை பாதுகாப்பாக எல்லா இடத்திலும் கொண்டு செல்லும் நான் இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் பொருள்படுத்தாமல் உன் விஷயத்தை மட்டும் செய்ய வேண்டும். காலங்களானது உன்னை சோதிக்கிறது என்று நினைக்கிறாய். இல்லை, அடுத்தவர்களை புரிய வைக்கிறது. உன் வாழ்வில் நீ என்னென்ன செய்தால் உன் வாழ்க்கையில் இன்பமாக இருப்பாய் என்பதை உனக்கு தெரிய வைக்கிறது. அதனால் எப்பொழுதும் காலத்தை போட்டு திட்டாதே, தெய்வத்தை போட்டு திட்டாதே. புரிகிறதா தங்கமே? உன்னுடைய இன்பமான அனைத்து விஷயங்களும் கைகூடி வாழ்வில் இன்பமாக நடக்கும் நாள் நெருங்கிவிட்டது. சீக்கிரமாகவே உன்னுடைய வாழ்வில் இன்பங்கள் மலரும். உன்னுடைய அனைத்து ஆசைகளும் நடக்கும். அதனால் கவலைப்படாமல் பொறுமையுடன் அமைதியாக இருந்தால் அனைத்தும் உனக்கு சுபிக்ஷமாகவே நடக்கும். இந்த வாராகியுடைய பார்வையானது எப்பொழுதும் என்னாலும் உன்னுடன் இருந்து கொண்டே இருக்கும். தைரியமாக இரு, உனக்காக நான் இருப்பேன் எப்பொழுதும். ஜெய் வாராகி.